அவர்தான்.
மேடம், இவரா? இவரை பாக்கிறதுக்காக என்ன கூட்டிட்டு வந்தீங்க? எதுக்காக மேடம் கூட்டிட்டு வந்தீங்க? போன முறை இவர் வந்தப்பவே என் கழுத்தை நெரிச்சு என்னை கொல்ல பார்த்தவரு. இப்ப என்னடானா என்னை கொலை பண்றதுக்காக நேருக்கு நேரா இங்கேயே வந்துட்டாரா? இந்த ஜெயிலுக்குள்ள வச்சு என்னை கொலை பண்ண பாக்குறாங்க.
திவ்யா, அவர் என்ன சொல்றாருன்னு கேளுமா.
வேணாம் மேடம், என்னோட அத்தை இறந்து போனதுல இருந்து என்னை சுத்தி என்ன நடக்குதுன்னு எனக்கு எதுவுமே தெரிய மாட்டேங்குது மேடம். என்னோட மாமியாரை நான் சத்தியமா கொலை பண்ணல மேடம். இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் நான் தயவு செஞ்சு யாரையும் பார்க்க விரும்பல. ஏற்கனவே மனசு நொந்து போய் கிடக்குறேன். பிளீஸ் என்ன விட்டுருங்க மேடம், நான் கிளம்புறேன்.
அம்மாடி திவ்யா, கொஞ்சம் நில்லுமா. ஒரே ஒரு நிமிஷம் இந்த பாவப்பட்ட கிழவனுக்கு ஒதுக்குமா. நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
போமா, போய் பேசிட்டு வா.
நான் அன்னைக்கு பண்ணது ரொம்ப பெரிய தப்புமா. அதுக்காக என்னை மன்னிச்சிரு. என்ன இருந்தாலும் நான் உன்கிட்ட அப்படி நடந்திருக்க கூடாது. அதை நினைச்சு நான் இப்போ ரொம்ப வருத்தப்படுறேன்.
அப்புச்சி, எதுக்கு இப்போ பெரிய பெரிய வார்த்தைலாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க? உங்க குணம் என்னன்னு எனக்கு தெரியாதா?
என்னைய பத்தி உனக்கு யாருமா இதெல்லாம் சொன்னா?
என்னோட அத்தையை தவிர என்னால வேற யாரையும் சொல்ல முடியாது. நான் உங்களை தப்பா எடுத்துக்கல, அதே மாதிரி நீங்களும் என்ன தப்பா எடுத்துக்காதீங்க.
நான் தப்பா எடுத்துக்க வேண்டியவங்க எல்லாம் இப்போ நிம்மதியா வெளியே சுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனா நீ இப்படி இருக்கிறத பாக்குறப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா. என்னோட பேத்தி சக்தியும் நீயும் எனக்கு மக மாதிரி தான் அம்மா.